ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து முரளை மீன். நான் ஒரு ஆஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து எப்போ எப்படி வந்து இதில் என்னென்ன ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுன்றதை இப்போ நான் காமிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன், ஹாஃப் லெமன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சக்தி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன். நான் இது எல்லாமே இந்த ஒரு ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். உப்புத்தூள் ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நான் போடுறேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் போடாதீங்க. பத்தலை அப்படின்னா, ஏன்னா மீன்லேயே கழுவுன தண்ணி கொஞ்சம் வந்து ஈரத்தன்மை இருக்கும். அதெல்லாம் கலந்து பார்த்துட்டு தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லெமனு எல்லாமே ஆட் பண்ணி இருக்கிறதுனால தண்ணி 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 வந்து தேவைப்படாது. தேவைப்படுறப்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கலந்துட்டேங்க. இப்போ எனக்கு வந்து தண்ணி தேவைப்படுது. நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா லைட்டாக தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய போட்டுறாதீங்க. நல்லா கலந்துட்டேங்க. இது நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊறணுங்க. ஊறின பின்னாடி ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த மசாலாலாம் மீன்குள்ளே இறங்கி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வீட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் தான் போட்டிருக்கேன். நான் ஃபிஷ்ஷு ஃப்ரை மசாலாலாம் எதுவுமே நான் அதில் ஆட் பண்ணலைங்க. நான் இது வந்து ஒன் ஹவர் கழித்து ஃப்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மீன் ஒன் ஹவர் நல்லா ஊறிடுச்சுங்க. இதை இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீன் எவ்வளோ வறுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க, வேஸ்ட்டாக போயிடும். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஃப்ரை வேண்டாம், நான் தோசை சட்டியில் போட்டு தான் ஃப்ரை பண்ணி தான் சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தோசை சட்டியில் கூட எண்ணெய் லைட்டாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இது எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. ரொம்ப ஈஸிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.